இது சம்பந்தமான வழக்குகள் வந்தால் 50 வருஷம் செல்லும். 1000 விமர்சனங்கள் ஸ்ரீதரன் மேலே இருந்தாலும் இன்று தையிட்டி விகாரைக்கு முன்னால நடந்த போராட்டத்தில் அவர் பங்கு கொண்டது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். விமர்சனங்கள் வேணுமென்றாலும் ஸ்ரீதரனில் வைங்கோ, நானும் வச்சு நான் தான். ஆனால் ஒரு மக்கள் சார்பான ஒரு போராட்டத்தில் அவர் கலந்து கொண்டது உண்மையிலேயே பாராட்டுக்குரிய விஷயம், வாழ்த்தப்பட வேண்டிய விஷயம். அப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த போராட்டங்கள் எல்லாத்திலையும் கலந்து கொண்டு இந்த போராட்டங்கள் முன்னால் நடத்தி அவர்கள் என்ன வியார தரப்போறார்களோ, என்ன வியாரையை இடிக்க போறார்களோ, ஒன்று நடக்க போறையில தானே, இந்த போராட்டம் அர்த்தம் இல்லாதானே என்று நீங்கள் கேட்கிறதே எனக்கு விளங்குது. உங்களை போலதான் நானும் ஒரு யதார்த்தவாதி. ஆனால் எங்களுக்கு என்றும் ஒரு மான உணர்ச்சி இருக்குல்ல, அந்த காணியை இழந்தவர்களுக்கு தான் அந்த வலி தெரியும். 10 பிறப்பு 20 பிறப்பு காணிகள் என்று இழந்தவர்கள் என்ற வலியை நாங்கள் உணர்ந்து கொள்ளணும், மற்றவர்கள் என்ற வலியையும் நாங்கள் உணர்ந்து கொள்ளணும்.
என்ன பிரச்சனைனா, நான் கேள்விப்பட்ட மாதிரிக்கு அந்த காணி வந்து ஒரு யாரோ ஒரு ஆள், அந்த தமிழ் ஆள் ஒரு ஆள் தான் தன் வீட்டில் வேலை ஏதோ ஒரு வேலை ஏதோ ஒரு சிங்கள நபருக்கு அதை இறக்கம் ஒரு காணியை கொடுத்துட்டு இருந்தது ஒரு சின்ன ஒரு துண்டை. அதே அவர் தன் செரட்டிக்கு எழுதி வச்சார், புத்த பீடாதிபதி அவங்களோட மத இதுக்கு எழுதி வச்சவர் அவர். ஆனால் அதில் அதை கட்டியிருக்கலாம், அதில் கட்டாமல் அதை சுற்றி வளைச்சி வேறு பக்கத்துக்கு ஒரு சொந்த காணிகளை கட்டினது மிக சரியான ஒரு பிழை தான். அப்போ அட்லீஸ்ட் அந்த புத்த விகார உள்ள இடத்தை மட்டும் சுற்றி வளைச்சி நீங்கள் கட்டி போட்டு மற்ற இடத்தையாவது விடுங்க, பக்கத்து இடத்தையாவது பிறகு இதை சோர்ட் அவுட் பண்ணலாம் தானே. ஏன் இப்படி ஒரு பெரிய ஒரு இடத்தை சுற்றி வளைச்சி கொடுக்காம இதில் ஏதோ ஒரு என்னென்னு சொல்லுவாங்க, அது இதுதான் ஒரு என்னென்னு அநியாயம் செய்கிற மாதிரி தான் கூட.
இலங்கையை ஒரு புதிய ஜனாதிபதி பதவியேற்றார், நிறைய மாற்றங்களை கொண்டு வரார், ஊழலை ஒழிக்கிறாருன்னு நினைச்சிட்டு தையிட்டியில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும். 1000 விமர்சனங்கள் ஸ்ரீதரன் மேலே இருந்தாலும் இன்று தையிட்டி விகாரைக்கு முன்னால நடந்த போராட்டத்தில் அவர் பங்கு கொண்டது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். விமர்சனங்கள் வேணுமென்றாலும் ஸ்ரீதரனில் வைங்கோ, நானும் வச்சு நான் தான். ஆனால் ஒரு மக்கள் சார்பான ஒரு போராட்டத்தில் அவர் கலந்து கொண்டது உண்மையிலேயே பாராட்டுக்குரிய விஷயம், வாழ்த்தப்பட வேண்டிய விஷயம். அப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த போராட்டங்கள் எல்லாத்திலையும் கலந்து கொண்டு இந்த போராட்டங்கள் முன்னால் நடத்தி அவர்கள் என்ன வியார தரப்போறார்களோ, என்ன வியாரையை இடிக்க போறார்களோ, ஒன்று நடக்க போறையில தானே, இந்த போராட்டம் அர்த்தம் இல்லாதானே என்று நீங்கள் கேட்கிறதே எனக்கு விளங்குது. உங்களை போலதான் நானும் ஒரு யதார்த்தவாதி. ஆனால் எங்களுக்கு என்றும் ஒரு மான உணர்ச்சி இருக்குல்ல, அந்த காணியை இழந்தவர்களுக்கு தான் அந்த வலி தெரியும். 10 பிறப்பு 20 பிறப்பு காணிகள் என்று இழந்தவர்கள் என்ற வலியை நாங்கள் உணர்ந்து கொள்ளணும், மற்றவர்கள் என்ற வலியையும் நாங்கள் உணர்ந்து கொள்ளணும்.
என்ன பிரச்சனைனா, நான் கேள்விப்பட்ட மாதிரிக்கு அந்த காணி வந்து ஒரு யாரோ ஒரு ஆள், அந்த தமிழ் ஆள் ஒரு ஆள் தான் தன் வீட்டில் வேலை ஏதோ ஒரு வேலை ஏதோ ஒரு சிங்கள நபருக்கு அதை இறக்கம் ஒரு காணியை கொடுத்துட்டு இருந்தது ஒரு சின்ன ஒரு துண்டை. அதே அவர் தன் செரட்டிக்கு எழுதி வச்சார், புத்த பீடாதிபதி அவங்களோட மத இதுக்கு எழுதி வச்சவர் அவர். ஆனால் அதில் அதை கட்டியிருக்கலாம், அதில் கட்டாமல் அதை சுற்றி வளைச்சி வேறு பக்கத்து ஒரு சொந்த காணிகளை காட்டுனது மிக சரியான ஒரு பிழை தான். அப்போ அட்லீஸ்ட் அந்த புத்த விகார உள்ள இடத்தை மட்டும் சுற்றி வளைச்சி நீங்கள் கட்டி போட்டு மற்ற இடத்தையாவது விடுங்க, பக்கத்து இடத்தையாவது பிறகு இதை சோர்ட் அவுட் பண்ணலாம் தானே. ஏன் இப்படி ஒரு பெரிய ஒரு இடத்தை சுற்றி வளைச்சி கொடுக்காம இதில் ஏதோ ஒரு என்னென்னு சொல்கிறா, அது இதுதான் ஒரு என்னென்னு அநியாயம் செய்கிற மாதிரி தான் கூட
இலங்கையை ஒரு புதிய ஜனாதிபதி பதவியேற்றார், நிறைய மாற்றங்களை கொண்டு வரார், ஊழலை ஒழிக்கிறாருன்னு நினைச்சிட்டு தையிட்டியில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும். அட்லீஸ்ட் ஒரு அழைத்து பேசி ஒரு ஆசுவாசப்படுத்தி, ஒரு வீட்டின் தந்தை என்றால் இல்லை தாய் என்றால் கூட அந்த குடும்பத்தில் ஒரு பிள்ளைக்கு கஷ்டம் வரைக்கும் ஆசுவாசப்படுத்த பழகும். அதே போலதான் ஒரு நாட்டின் தலைவன் அந்த காணியை இழந்தவனுக்கு தான் ஐயா வேதனை தெரியும். எங்களுக்கு சில வேளையில் அந்த காணிகள் பெறுமதி இந்த வேல்யூ தெரியாது. ஆனால் சில குறுகிய வளம் உள்ளவர்களுக்கு அது ஒரு பெரிய சொத்து. அதில் பலத்காரமாக இருந்து கொண்டு இப்படி கைது செய்தது. இன்றைக்கு வேலன் சுவாமிகளை கைது செய்திருக்கார்கள்.
வந்து இழுத்து கொண்டு போகிற கேஸ் தான். ரெண்டாலும் அந்த தனிப்பட்ட காணி அதை சுற்றி எவ்வளவு காணி சும்மா இருக்கு,
இது சம்பந்தமான வழக்குகள் வந்து 50 வருஷம் செல்லும், 40 வருஷம் ஒவ்வொரு முறையும் அப்பீல் பண்ணி அப்பீல் பண்ணி. உங்களுக்கு தெரியாத நண்பர்களே, இந்த வழக்கு வந்து சட்டம்ன்றது வந்து ஒரு பெரிய புத்தகம். அதில் நீங்கள் ஓட்டை ஓட்டையாக கண்டுபிடிச்சு கொண்டு போகலாம். நீங்கள் நல்ல லோயரை ஹயர் பண்ணீங்கடா பணக்காரர்கள் என்னத்துக்காண்டி பிரச்சனையில இருந்து தப்புறார்கள் யோசிச்சு பாருங்க. கழிப்பதற்கு அந்த 5600 பக்கங்கள் டாக்ஸ், அமெரிக்க டாக்ஸ் புத்தகம் என்னன்னு சொல்றார்கள். 5 லட்சம் பக்கங்கள்னு சில பேர் சொல்றார்கள். அப்படி தேடி தேடி கொண்டு போனா டாக்ஸை கட்டாமல் இருக்கிறதுக்கு வழி இருக்கு, வரி கட்டாமல் இருக்கிறதுக்கு வழி இருக்கு.
வழி இருக்கு.
அதே மாதிரி சட்டத்தில் நீங்க கொலையே செய்து போட்டு தப்புறதுக்கும் வழி இருக்கு. நீங்க நல்ல லோயரை உங்களுக்காண்டி ஒரு 10-20 லோயர் வேலை செய்யணும், நல்ல திறமையான லோயர்கள். அந்த காலத்தில் ஜிஜி பொன்னம்பலம் மாதிரி கொஞ்சம் லோயர்கள் வேலை செய்யணும். வேலை செய்தால் நீங்க என்னவும் எதில் இருந்தும் தப்பலாம். சட்டம் ஒரு இருட்டற பணக்காரர்களுக்குரிய சட்டம்.
மாதிரி அந்த அரச மரத்தில் பிள்ளையார், அரச மரத்தடியில் நாங்கள் கொண்டே பிள்ளையாரை வச்சு வழி வர்ற மாதிரி இதே சங்கட இடத்துல வந்து எங்கள் தனிப்பட்ட காணி என்று தெரிஞ்சுமே அதில் வர நீங்களாம் முதல்ல இருக்கா சொன்ன மாதிரி அந்த அவர் அதை கொடுத்த காணியை அவர் அதில் கட்ட அனுமதிக்கலையேண்டு.
வெந்த புண்ணுல வேல் பாய்ச்சிற மாதிரி இந்த தையிட்டி விகாராதிபதிக்கு மேலும் பதவி உயர்வு கொடுக்கப்படுது. இது வந்து தையிட்டி விகார கட்டியதால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மேலும் ஒரு அவமானப்படுத்துற மாதிரி அல்லவா? இந்த சமயத்தில் இந்த பதவி உயர்வு தேவையா? என்ன அங்கே மக்கள் வேதனைப்படுவோன் கேட்க.
இல்லை, ஒவ்வொரு முறையும் இப்படி அனுரா வந்து இதுக்கு ஆதரவாக ஃபுல்லாக இது செய்தால் எதிர்கட்சிகள் சரி அனுராம் ரங்க போகிற துணிஞ்சு விடவிக்க போகிற இல்லை. ஆனால் எதிர்கட்சிகளும் பௌத்தவாதிகளும் வந்து எதிர்ப்பு தெரிவித்து இது பெரிய பிரச்சனையில தான் கொண்டு வந்து விடும். ஏன்னா சிங்கள மக்கள் சிங்களம் பௌத்தம் என்று சொல்லி பெரிய கலவரங்களையே சின்ன சின்னதாக தொடங்கி பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து விடுற இதுதான் ஒரு நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சரியான சென்சிட்டிவான ஒரு சரியாக மெல்லமாக கையாள வேண்டிய ஒரு நல்ல இது இல்லாத
இப்போ அனுரா வந்து உங்களுக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். தனி மனித வழிபாடு, இதுக்கு பேர் தான் தனி மனித பூஜை. ஒரு காலத்தில் எம்ஜிஆர் எங்களை பிடிச்சதல்லோ, காந்தி, காமராஜர், அப்படி தனி மனித வழிபாடு. ஏன் நடிகர்களை பிடிக்குது? ரஜினி இந்த படம் இப்போ விஜய்க்கு ஓட்டு பண்ணுவோம்ன்றது இருக்கு. விஜய் இந்த படங்கள் பிடிக்கிறபடியே தானே, மற்றபடி அவர் என்ன மக்களை நல்லா செய்வார்.
இல்லை
அதே மாதிரி தான் அனுராவை நாங்கள் தனி மனித வழிபாடு தான் செய்து கொண்டிருக்கிறோம், தமிழர்கள் உட்பட. அந்த கட்சியில இளங்குமரன் போன்ற ஒரு சிலர் சேவை மனப்பான்மையோடு இருக்கிறோம், ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள்.
இருக்கிறேன் நல்லா
என்பிபி கட்சியிலேயும் ஊழல்வாதிகள் இருக்கிறார், என்பிபி கட்சியிலேயும் மதவாதிகள் இருக்கிறார். ரத்னபுர ஒரு எம்பி ஒருத்தர், அவர்கிட்ட பேர் சாந்தா பத்மகுமார. சரி, அவர் போய் ஒரு போலீஸ் அதிகாரியை அடிக்கிறார், அடிச்சு காயப்படுத்தி போட்டார். இப்ப நேற்று என்பிபி கட்சி எம்பி, ரத்னபுர எம்பி ஏன் காயப்படுத்தினவர் என்று கேட்டால், அவருடைய மாமனாரின் கஞ்சா தோட்டத்தை இந்த போலீஸ் அதிகாரி ரைட் பண்ணியிருக்கிறார், கண்டுபிடிச்சு ரைட் பண்ணியிருக்கார்.
என்பிபி கட்சி எம்பி
கஞ்சா தோட்டத்தை பிடிச்சதற்காக பழி வாங்குறதுக்கு அடிச்சிருக்கார். அதே மாதிரி உங்களுக்கு தெரிந்தானே அசோகா ரன்வல சபாநாயகர், அவர் டாக்டர் பட்டம் தனக்கு இருக்குன்னு சொல்லி சபாநாயகராக வந்தார்.
ஓ அவரும்
அதுவே ஒரு பெரிய சுத்தமாக அவர் தன்னுடைய டாக்டர் பட்டம் இருக்குன்னு சொன்னது ஒரு பெரிய தவறு.
சுத்தமாக
சமயத்தில் விபத்துகளில், கார் விபத்துகளில் ஈடுபடுறார். அந்த விபத்துகளில் சரியான பரிசோதனைகள் நடக்க இல்லை. இதுவே ஒரு சாதாரண சாமானியன் விபத்தில் ஈடுபட்டிருந்தான் என்றால் அசோகர் ரன்வலை போல காரில் போய் பின்னால் ஒருத்தனை முட்டி மோதி அவனை காயப்படுத்தி போட்ட செயல்காரனை காயப்படுத்தி 2-3 காரில் அடிச்சு போட்டிருந்தான் என்றால் அவர் கைது செய்யப்படுவார்.
என்ன பேர் கைது செய்யப்படுது
இல்லை, இவர் கைது செய்யப்பட்டு உடனே விடுவிச்சு அது தெரியும் தானே.
ஓ இல்லை
அந்த சமயத்தில் போலீஸ் நிலையத்தில் சரியான முறையில் வழக்குகள் பதிவு செய்யப்படாட்டி, சரியான முறையில் போலீஸ் அதிகாரி தன்னுடைய முதல் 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 ஸ்டேட்மெண்ட்டை எடுக்காமல் விட்டால் அதை ஒரு ஓட்டையாக வச்சு நீதிமன்றத்தில் தப்பலாம் தானே.
ஸ்டேட்மெண்ட்டை இவர் தப்பு
இப்போ நான் சொன்ன நீதிமன்றம்ன்றது பணக்காரர்களுக்குரியது. இது அசோகா ரன்வல என்பிபி கட்சி. இப்போ நாங்கள் அசோகா ரன்வல செய்த அதே காரியத்தை காரை ஸ்பீடாக ஓடிக்கொண்டு போய் 2 பேரை காயப்படுத்தி மோட்டார் சைக்கிள்காரங்க அடிச்சு இதே இந்த காரியத்தை மஹிந்த ராஜபக்ச செய்திருந்தால் அல்லது நாமல் ராஜபக்ச செய்திருந்தால் இந்த மீடியாக்கள் சும்மா விட்டுருக்குமோ?
குளிச்சு
அல்லது மஹிந்த ராஜபக்ச உறவினராக சேர்ந்தால் சும்மா விட்டுருக்குமோ? நாங்களே சும்மா விடுறோம் என்றால் அனுரா என்ற ஒரு நல்ல மனிதனுக்காக. இந்த மீடியாக்கள் சும்மா விடுதுன்னா அனுரா என்ற நல்ல மனிதனுக்காக. ஆனால் அந்த சமயத்தில் அதை அனுரா என்ற தனி மனிதனை காட்டிட்டு இங்கால நிறைய நிறைய ஊழல்வாதிகள் கெட்டவர்கள் வந்து அந்த கட்சிக்குள்ள இணைகிறார்கள்.
இவ பதவிக்கு வந்த பதவிக்கு வந்துருக்கிறோம்.
அனுராவை நாங்கள் குறை சொல்லல, எனக்கு விளங்குது அனுரான்ற நிலை. ஒரு பக்கத்தில் டில்வின் சில்வாவை சமாளிக்கணும், மறுபக்கத்தில் பௌத்தவாதிகளை சமாளிக்கணும், மறுபக்கத்தில் இந்த ஊழல்வாதிகளை சமாளிக்கணும், மறுபக்கத்தில் பணக்காரர்களை சமாளிக்கணும். அமெரிக்கா, சீனா, இந்தியாவை அனுராவை நிலைமை விளங்குது. இதுதான் குறை சொல்லவும் எனக்கு. ஆனால் ஒரு நேர்மையானவனை குறை சொல்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. என்ன அவன் தன்னை நேர்மையாக வச்சிருக்கான்.
அவன் தன்னை நேர்மையாக தன்னை ஒழுக்கமாகவும் நாட்டுக்கு சேவையாற்றணும்னு இருக்கிற ஒருத்தனை குறை சொல்லவும் கஷ்டமா இருக்கு. சரி, வேற ஏதாவது சொல்ல போறீங்களா?
இந்த மாதிரி ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
இல்லை, நீங்கள் தான் வீடியோ போடணும் இல்லையோ போட இல்லையோண்டு காலமுறை எழுமினால இருந்து எனக்கு ஏற்கனவே உடல் நலம் குறைவு.
இப்போ ஓரளவு
அப்படி இருந்தும் கூட என்னோட மனைவியார் வீடியோ போட வேணும்ன்றதிலே குறியா இருக்கிறார் ஒழிய என்ற உடல் நலத்தை பற்றி அக்கறை.
உடல்நலத்தில் அக்கறை இல்லை.
நீ அதை பிறகு நான் தான் நல்லா கதைச்சு முடிக்கிறேன்.
சூப்பு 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 சூப்பா வச்ச எனக்கு தான் தெரியும் என்ன
நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. அதெல்லாம் ரெடிமேட் சூப் தானே.
வேறு என்ன?
நீங்க சொல்ல போறீங்க.
இல்லை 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 இல்லை, அதுதான் இப்போ இருக்கிற நிலைமைக்கு ஒரு நிலைமை குறை சொல்ல இல்லாது அனுரா
இல்லை இல்லை, அனுராவை தவிர இப்ப அங்க அந்த கட்சியில இருக்கிற இனவாதிகளை குறை சொல்லாம இருந்தா எங்களை விட அடிமையில் இல்லை.
மற்றவெல்லாம் இல்லை குறை சொல்லப்பட்டு பெரிய பெரிய எனக்கே பயமாக இருக்குது. இப்போ தான் நாங்கள் ஓரளவு நிம்மதியாக போகிறோம் இல்லாமல் ஒரு ஒரு சுகமாக ஏதோ ஒரு இருக்குது யாழ்ப்பாணத்தில். நாங்கள் கஷ்டப்பட்டவங்க அதுலேருந்து போகிற சூழல்லேருந்து அதுக்குலேருந்து கஷ்டப்பட்டு வந்தவங்களுக்கு தான் தெரியும் அதன் வேலி. ஆமியக்காரனை இராணுவத்தை கண்டாலே நடுங்கி பயந்த இது போயிறளவு சும்மா இருக்கேக்க இப்படியான பிரச்சனைகள் வந்தால் திருப்பி நாட்டின் அந்த அமைதியை குழப்பமென்ற சொல்லி வந்துருமோன்ற ஒரு சின்ன ஒரு பயம் இருக்குது. அதுதான் இப்போ இது இப்படியான பிரச்சனையால்
இதைத்தான் சிங்கள இனவாதிகளும் விரும்புகிறார்கள். இப்படி ஒரு பிரச்சனை வரணுன்றால சிங்கள இனவாதிகளுக்கு நிறைய சந்தோஷம், எதிர்கட்சிகளுக்கு சந்தோஷம், அனுராண்ட கட்சியில் இருக்கிற இனவாதிகளுக்கே பௌத்தவாதிகளுக்கெல்லாம் சந்தோஷம். கன பேருக்கு இதெல்லாம் சந்தோஷம். இந்த தையிட்டி வியாரையை வச்சு ஸ்கோர் பண்ண வேணும்.
தமிழர்கள்
அதே மாதிரி தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் சந்தோஷம். ஆனால் தமிழ் அரசியல்வாதிகள் என்ற போராட்டத்தை நாங்கள் பிழை சொல்ல இயலாது.
ஒரு சொல்ல பிள்ளை சொல்ல
நீங்கள் ஆயிரம் தான் சிறியதரனை விமர்சனம் செய்யுங்க, கிளிநொச்சியில் அந்த கடை இருக்கு, இந்த ஹோட்டல் இருக்கு, எத்தனையோ நீங்கள் சொல்லுங்க. ஆனால் இந்த விஷயத்துல வந்து நின்றார். அவர் அரசியலுக்காக ஸ்கோர் பண்ண வந்தாரா, இல்லாட்டி இந்த பிரச்சனையை பெரிதாக பண்ண அப்படி விமர்சனம் வச்சா அது மனசாட்சிக்கு சரியில்லை. என்ன நீங்க சொல்லலாம், இவர் போனது ஸ்கோர் பண்ணத்தானன்றதை நாங்கள் சொல்லலாம். ஆனால் அது இல்லை முக்கியம். அவர் அங்கே தமிழர்களுக்காண்டி போய் நின்றார். ஒரு எம்பியா தன்னுடைய கடமையை சரிவர செய்திருக்கார். அதை பாராட்டத்தான் வேணும்.
இல்லை அப்படி நிற்கிறவையும் இருக்கினான், அதையும் இல்லைன்னு சொல்ல இல்லாது சுயநலமாக போய் நிற்கிற தமிழ் எம்பிக்களாக இருந்து சுயநலமாக போகிறவையும் இருக்கிறான்.
போய் நிற்கிறார்கள். ஆனால் அந்த இடத்துல யார் போனாலும், எம்பி யார் போனாலும் உண்மையில அவர்கள் தமிழர்களுக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்காக நிற்கிறார்கள். அது தமிழ சிங்களவராக இருந்தால் கூட பாதிக்கப்படுறவருக்காண்டி நிற்க பழகணும்.
தமிழனோ சிங்களரோ நிற்கிறோம்
தமிழர் இப்ப இந்த சமயத்துல சிங்கள பகுதிகளில் குரல் எழும்போடும். இப்ப விக்ரம கருணாரட்ன போன்றவர்கள் இருக்க அவரும் வந்து நின்றுப்பார். இப்போ இந்த தையிட்டி வேறைக்கு முன்னால தெரிந்தானே விக்ரமவா கருணாரட்ன இப்ப சமீபத்தில் மரணம் அடைந்தார்.
அவ்வளோ
அவர் வந்து மக்களோட மக்களாக நின்றிருப்பார். ஆனால் அவர் தேர்தலில் நின்றார் என்றால் ஒரு 100 பேர் கூட வாக்கு போட மாட்டோம்.
ஒரு தரம் வாக்களிக்க போகிறோம்.
நாங்கள் தமிழர் கூட வாக்கு போட மாட்டோம். இப்போ தமிழர் பகுதியில் வந்து நின்றா கூட நாங்கள் வாக்கு போட மாட்டோம். ஏனென்றால் நாங்கள் நாங்கள் சுயநலம், இனவாதம், எங்கட மூளை செலவை செய்து எங்களுக்கு மந்தேல், நாங்கள் மந்தேல் மாதிரி 10 மந்தேல் மீடியாக்கள் சொன்னால் அவர்களுக்கு தான் போய் ஓட் போடுவோம்.
சுயநலம் தான்.
நாங்கள் அவன் நல்லவன் அவனுக்கு ஓட் பண்ணுவோம். உங்களுக்கு தெரியாது, நம்மளே முடிக்க முடியும்னு சொல்கிறேன். எனக்கு அப்போ கொஞ்சம் வயது தான், எனக்கு 82ஆம் ஆண்டு நினைக்கிறேன். அப்போ எத்தனை வயது? எனக்கு 12 வயது, 11 12 வயது.
500 வயசு.
என்ன இப்படியே இந்த வயதில் தான் சொல்லி கொண்டு வரோம். அப்போ தேர்தல் டிவியில் தேர்தல் பிரச்சாரம் வரும். அதாவது ஒவ்வொரு அரை மணித்தியாலம் கொடுப்பார்கள் செய்திகளுக்கு பிறகு ஒவ்வொரு கட்சிக்கும் தேர்தல் பிரச்சாரம் செய்ய சொல்லி. தமிழர் விடுதலை கூட்டணிக்கும் இருக்கு, ஐக்கிய தேசிய கட்சி, சுதந்திர கட்சி, மற்ற ஜேவிபிக்கும் இருந்தது. அப்போ நவசமமாஜ கட்சின்னு ஒரு கட்சி இருந்தது, வாசுதேவ நாணயக்காரன் தலைமையில். அவர் வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்கிறார். அதை நான் கேட்கிறேன், தமிழர்களுக்கு உரிமை எடுத்து கொடுக்கணும். அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தில் தமிழர்களுக்கு உரிமை கொடுக்கணும். தமிழர் விடுதலை கூட்டணி அந்த சமயத்தில் இருந்தது. அவர்கள் தமிழர்களுக்கு எடுத்து தர்ற உரிமைகளை விட அவர் வாசுதேவ நாணயக்காரர் சொல்றார், இதை விட அதிக உரிமைகள் அவர் அவருடைய பிரச்சாரத்தில் சொல்றார். அப்ப நான் சின்ன படியன், அப்ப நான் யோசிக்கிறேன், தமிழர் விடுதலை கூட்டணி சொல்ற உரிமைகள் எடுத்து தர்றேன்னு சொல்ற உரிமைகளை விட இந்த வாசுதேவ நாணயக்காரர் அதிக உரிமைகள் எடுத்து தரேன்னு சொல்றார் நவசமாஜ கட்சி. அப்ப நாங்களே அவருக்கு ஓட் பண்ணக்கூடாது. எனக்கு அந்த சின்ன வயதிலேயே வந்து, ஆனா அவருக்கு ஓட் கிடைச்சதோ படுதோல்வி.
இல்லை.
இதுதான் எங்கட குணம் நண்பர்கள், இது எங்கட இனவாதம். சரி, அதை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.
வீடியோவில் சொல்லுங்க.
மீண்டும்.